தேரையர் என்ற ஒரு பெரிய சித்தை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அகத்தியரிடத்திலே வந்த ராமதேவன் பின்னாலே தேரையராக மாறினார். அதை நாம் சிந்தித்திருக்கிறோம். மூளையில ஒரு அறுவை சிகிச்சை, மூளைக்குள்ள தேரை இருக்கு, அறுவை சிகிச்சை பண்ணியாச்சு. ஆனா தேரையை எடுக்கணும், என்ன பண்றது? இந்த ராமதேவனுங்கிறவர் கெட்டிக்காரத்தனம் பண்ணி தண்ணீரை கொண்டாந்து ஒரு பாத்திரத்தில் வச்சார். இந்த தண்ணீரை கையை விட்டு சலசலன்னு ஒரு சத்தத்தை உண்டாக்கினார். சத்தத்தை கேட்ட உடனே மூளைக்குள்ளே இருந்த தேரை அப்படியே பாஞ்சு தண்ணீரை பார்த்த உடனே இங்கே விழுந்தது. நல்ல வேளையாக அறுவை சிகிச்சை வெற்றிகரமாயிற்று. இந்த தேரையை எடுக்கிறதுக்கு வழி சொன்னதுனால இவருக்கு தேரையர்னு பேர் வந்தது. சித்தர்களில் இந்த தேரையர் குறிப்பிடத்தக்கவர். ஏன் தெரியுமா? மூலிகை வைத்தியத்திலே மிக கெட்டிக்காரர் தேரையர். எல்லா மூலிகைகளும் இவருக்கு தெரியும். அகத்தியருக்கு தெரியாதது கூட இவருக்கு தெரியும் என்று கூறுவார்கள். அகத்தியர் இவரை பார்த்தார், கட்டளையிட்டார், இனிமே நீ எங்கிட்ட இருக்க வேண்டாம், நீ வாய் பேசாதவனாக வந்தாய், உன் திறமையை பார்த்து, உன் அறிவை பார்த்து, உன்னுடைய கருணையையும் அன்பையும் பார்த்து உனக்கு பேச்சு வருமாறு செய்தோம். அகத்தியர் கருணையினாலே தேரையருக்கு பேச்சு வந்தது, தேரையர் என்ற பெயரும் வந்தது. தனியா ஒரு ஆசிரமம் போட்டுட்டார். தனியா ஆசிரமம் இவருக்குன்னு சீடர்கள். அந்த சீடர்களுக்கு மூலிகைகளை பத்தி நிறைய சொல்லி கொடுத்தார். உடம்பு ரெண்டா பிரிஞ்சிட்டா சேர்க்கறதுக்கு கூட மூலிகை இருக்கான். கை ஒடிஞ்சது, கால் ஒடிஞ்சது, எல்லாத்தையும் ஒட்ட வைக்கிறதுக்கு மூலிகை சாறு பயன்படும். எல்லாம் சொல்லி கொடுத்து விட்டார். இப்படி இருக்கிற பொழுது ஊர்ல கடும் பஞ்சம் வந்து விட்டது. தாங்க முடியாத பஞ்சம். பஞ்சம்னா எப்படி? அவனவன் பொருளை கொண்டு பதுக்கி விட்டான். பதுக்கினவன் பொருளை வாங்கணும்னா தங்கம் கொடுத்தாத்தான் தருவேன். நம்ம திருவீழிமிழலையில ஏழாம் நூற்றாண்டுல பஞ்சம் வந்துதான். அப்பர் சுவாமிக்கும் சம்பந்த சுவாமிக்கும் கடவுள் ஆளுக்கு ஒரு தங்க காசு கொடுத்தாராம். தங்க காசை கொண்ட கடையில கொடுத்தா சாமான் வாங்கலாம். அப்ப என்ன தெரியுது? மளிகை சாமான் இருந்திருக்கு, எல்லாம் உள்ள கொண்டே பதுக்கி விட்டான். தங்க காசு கொடுத்தாத்தான் வருங்கிற அளவுக்கு. இப்படி ஒரு பஞ்சம், ரெண்டு பேருக்கும் கடவுள் காசு கொடுத்தாருன்னு வரலாறு. இப்போ பஞ்சம் வந்துருச்சு, மக்கள் அழுதார்கள். கருணையோடு தேரையர் என்ன பண்ணினார்? பஞ்சத்துக்கு என்ன செய்யலாம்? இந்த பதுக்கி வச்சிருக்கவன்ட்டெல்லாம் நிறைய தங்கத்தை கொடுத்தா தந்துருவான். இப்ப தங்கம் வேணுமே, இவ்வளவு மக்களுக்கும் தங்கம் வேணும்னா தங்கம் எவ்வளவு வேணும்? மலையளவு வேணுமே. யோசிச்சார். ஒரு மலை, மலைக்கு எட்டு பக்கத்திலையும் நெருப்ப மூட்டினார்.
மலையை நான் தங்கமாக்குகிறேன். சில மூலிகைச்சாறு கொண்டு வந்து மலையவே தங்க மலையாக்கி விடுறது அப்படின்னு எல்லா பக்கத்திலையும் நெருப்ப மூட்டினார். மலையிலே இருந்த மனிதர்கள், மலையிலே இருந்த விலங்குகள், மலையிலே இருந்த ரிஷிகள் அத்தனை பேரும் வெப்பம் தாங்காம ஓடி கீழே வந்துட்டாங்க. மலையை சுத்தி நெருப்ப மூட்டிக்கிட்டு இருக்கார் இவர். இந்த ஓடி வந்தவங்க என்ன பண்ணாங்க, இவர்கிட்ட சொன்னா கேட்க மாட்டாருன்னு இவருடைய குருநாதர் அகஸ்தியர்கிட்ட வந்துட்டாங்க. அகத்தியர்கிட்ட வந்து, உங்களுடைய சீடன் ராமதேவன், நீங்கள் தேரையன் என்று பெயர் வைத்தீர்கள், அவன் இப்பொழுது மலையை பூரா எரிச்சுக்கிட்டு இருக்கிறான், எங்களால தாங்க முடியல, பஞ்சத்துல கஷ்டப்படுறோம், இது வேற கஷ்டமா இருக்கு, நீங்கள் காப்பாற்ற வேண்டும். அப்படியா? ரிஷிகளுக்கு துன்பம் தருகிறானா, முனிவர்களுக்கு துன்பம் தருகிறானா, இந்த தேரையன் இருக்கக்கூடாது. வந்தார், தேரையனை கூப்பிட்டார். எதிர்த்தாப்புல தேரையன் வந்து என்னமோ சொல்ல போனார், கேட்கல. அவரை ரெண்டா கிழிச்சு போட்டுட்டு போயிட்டார். ஜராசந்தனை பீமன் கிழிச்ச மாதிரி தேரையருங்கிற சித்தரை அகஸ்தியர் அப்படியே கிழிச்சு போட்டுட்டு போயிட்டார். அதனாலதான் அகஸ்தியரை ரெண்டாவது சிவன் என்றார்கள். கிழிச்சு போட்டா கதை முடிஞ்சு போச்சு. போயிட்டார் அகஸ்தியர். தேரையருடைய சிஷ்ய பிள்ளைகள் எல்லாம் சுத்தி வந்தான். உடம்பு ரெண்டா கிழிஞ்சு போனா ஒட்ட வச்சு உயிர் கொடுக்கறதுக்கு மூலிகை இருக்குன்னு குருநாதர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அவரு சொல்லி கொடுத்தது இப்ப அவரையே காப்பாத்த போகுது. நம்ம பண்ணின தர்மம் நம்மளை காப்பாத்துற மாதிரி தர்மம் தலை காக்கும். இந்த வித்தை காப்பாற்ற போகிறது. குருநாதரை ஒன்னா சேர்த்தாங்க. என்னென்ன மூலிகைச்சாறு சேர்க்கணுமோ எல்லாவற்றையும் சேர்த்தார்கள். சில மந்திரங்களின் மூலம் உயிர் கொடுத்தார்கள். இறந்த தேரையர் எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு, கடவுளே, நான் கருணையோடு செய்தேன், மக்களுக்கெல்லாம் தங்கம் வேணுமென்று ஆசைப்பட்டு செய்தேன், இதை எப்படி பண்ணிட்டியே அப்பா, இந்த பஞ்சம் தீராதா என்று கண்ணீர் விட்டு அழுதார். ஞானிகள் அழுதால் வானம் கண்ணீர் விடும். மழை பெய்தது, பஞ்சம் அகன்றது. இவர் அகஸ்தியர் இருந்த திக்கு நோக்கி கும்பிட்டார். இதுக்கெல்லாம் காரணம் அகஸ்தியர். இதை பூரா அகஸ்தியர் ஞான திருஷ்டியில பார்த்து விட்டார். இப்ப அவருக்கு தெரியாம இருக்குமோ? ஓ, தேரையன் பிழைத்து விட்டான், சரி, அங்க இருக்கிறார். கொஞ்ச காலம் ஆச்சு. தேரையா, நீ எப்பொழுது வந்து என்னை பார்க்க போகிறாய் அப்படின்னு அகஸ்தியர் கேட்கிறாப்புல தெரியுது. இவர் இங்கே இருக்கார். தேரையா, எப்பொழுது வந்து என்னை பார்க்க போகிறாய்? தேரையர் தயங்குகிறார். நான் எப்படி போறது? அவரோ கிழிச்சு போட்டு விட்டாரு, திரும்ப உயிர் வந்துருச்சு, என்ன செய்யறது? பக்கத்துல போனார். அணமயம்னு ஒரு பகுதி, அங்கே வேஷத்தை மாத்தி தபஸ்வியா உட்கார்ந்துட்டார். சீடர்கள், இவருக்கு இப்ப பேரு தேரையன் இல்லை, அணமயம் தவசி.
அங்கே அகஸ்தியருக்கு ஒரு கண் பார்வை மட்டுப்பட்டது. அகஸ்தியருக்கான்னு கேட்கக்கூடாது, இதெல்லாம் திருவிளையாடல். ஒன்று நடக்கணும்னா சில ஏற்பாடுகளை செய்வார்கள், நம்ம டிராமா போடுற மாதிரி. அகஸ்தியருக்கு கண் பார்வை மங்கலாயிற்று. சீடர்கள் சொன்னார்கள், அனமயம்ங்கிற பக்கத்துல ஒரு தபஸ்வி இருக்கிறார், பெரிய மூலிகை வைத்தியர். அகஸ்தியருக்கு தெரியும் அது யாருன்னு, சொல்லலை. இப்ப என்ன செய்யலாங்கிறீங்க? அவரை போய் கூட்டிக்கிட்டு வந்தா சரியா போயிடும். சரியே கூப்பிடுங்கள். போயாச்சு. போற பொழுது புளிய மரத்தின் அடியில் தங்கி செல்லுங்கள். அகஸ்தியர் சொல்றார். அனமயம்ங்கிற இடத்துக்கு போற வழியில புளிய மரங்கள் இருக்கும், ராத்திரிக்கு தங்குவீங்கல்ல, தங்குற போது புளிய மரத்தடியில் தங்கி செல்லுங்கள். சரி, எல்லா சீடர்களும் புறப்பட்டாங்க. ராத்திரி ராத்திரி புளிய மரத்தடியில படுத்து கிடக்கிறது. ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு அப்புறம் நேரம் அங்க போய் அவரை பார்த்தாங்க. பார்த்தா ஒவ்வொரு சீடனும் ரத்த வாந்தி எடுக்கிறான். அவர் கேட்கிறார், அனமயம் சித்தர், என்ன பண்ணுனீங்க? வர்ற வழியில பூரா புளிய மரத்தடியில படுத்து கிடந்தான். அதுதான் அந்த சூடு, அந்த வெப்பம் ரத்தம் கக்க வச்சிருக்கு. நம்ம ஆளு ராத்திரியில புளிய மரத்தடியில படுக்க மாட்டான். ஏன்? அதுல பேய் இருக்குதுன்றான். அதுக்காகத்தான் படுக்கிறது இல்லைன்றவான். புளிய மரத்தடியில படுத்தா கார்பன் டை ஆக்சைடு அதிகம் வரும், இவனுக்கு ரத்தம் கக்குறாப்புல வரும், ரத்தம் கக்கி செத்து போயிடுவான். பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, புளிய மரத்தடியில படுக்காது, வேப்ப மரத்தடியில படும். இவர் இப்ப என்ன பண்ணார்? மருந்து கொடுத்து வியாதியை மாற்றி போற பொழுது எல்லாம் வேப்ப மரத்தடியில படுங்கன்ட்டார். வேப்ப மரத்தடியில பட்டா உடம்பு நல்லா வந்துருச்சு. நான் என்ன செய்யணும்? நீங்க அகஸ்தியரை வந்து பார்க்கணும். வர்றேன். புறப்பட்டாச்சு. அகஸ்தியருக்கு இந்த கதையெல்லாம் தெரிஞ்சுது. ஏன் தெரியுமா அப்படி சொன்னார்? இந்த தேரையன் யாருன்னு அவங்களுக்கு தெரியணும், இவனுடைய மூலிகை சமாச்சாரம், மூலிகை ஆற்றல் இதெல்லாம் தெரியணும். சித்தர் வந்தார். அகஸ்தியருக்கு சில மூலிகைகளை கண்ணில் பிழிந்தார். அகத்தியர் பார்வை கூர்மையாயிற்று. அகஸ்தியர் பார்க்கிறார். ஓ, இவர்தான் அனமயம் சித்தரா? ஆமாம். தேரையா, உன்னை எனக்கு தெரியாதென்றா நினைக்கிறாய்? அகஸ்தியர் கண்டுபிடிச்சு விட்டார். பார்வை அவளது கூர்மையாகிவிட்டது. தேரையர் காலில் விழுந்தார். நீ எனக்கு பிரியமான சித்தன், உலகம் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய உயர்ந்த சான்றோன். அகஸ்தியர் ஆசீர்வாதம் பண்ணினார். இப்போ தேரையர் அந்த பகுதி முழுக்க சுத்திட்டு இருக்கார். ஒரு நாள் அகஸ்தியர் தேரையரை கூப்பிட்டார். கூப்பிட்டு, ஒரு முக்கியமான மூலிகை நீதான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். என்ன மூலிகை? கண்வடிச்சான் மூலிகை. அது என்ன கண்வடிச்சான் மூலிகை? கண்ணில் எந்த வியாதி வந்தாலும் அந்த மூலிகை சாறு பிழிந்தால் கண்களுக்கு ஆற்றல் கிடைக்கும், கண்ணோய் போய்விடும். ஆனா ஒண்ணு என்ன, கண்வடிச்சான் மூலிகை புதிய மலையில எங்கே இருக்குன்னு தெரியாது. தேரையா, உனக்கு எல்லா மூலிகையும் அடையாளம் தெரியும், அதனாலே நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். அதிலே ஒரு செய்தி, அந்த மூலிகையை பிடுங்கிற பொழுது புகை வரும். அந்த புகை கண்ணுல பட்டா பிடுங்கினவன் கண்ணு போயிடும். நினப்புல வச்சுக்கோ போ. எப்படி இருக்கு? குருநாதன் சொல்லியாச்சு, சிஷ்ய பிள்ளை அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேரையர் அங்கிருந்து புறப்பட்டார். தேடினார், பலகாலம் தேடினார், என்னென்னமோ மூலிகையெல்லாம் கண்டுபிடிச்சார். இதுக்காகத்தான் அகத்தியர் அப்படி சொன்னார், எல்லாத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும், புதிய மலையிலே உள்ள மூலிகைகள் அனைத்தையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் இப்படி ஏற்பாடு. இவர் மலை பூரா தேடுறார், என்னென்னமோ மூலிகையெல்லாம் கிடைக்குது. நம்ம பஸ்ஸுக்கு காத்து கிடந்தோம்னா நமக்கு வேண்டிய பஸ்ஸு வராது, எல்லா பஸ்ஸும் வரும். அது மாதிரி வேண்டிய மூலிகை கிடைக்கல, பல மூலிகை கிடைக்குது. எல்லா மூலிகையும் ஆராய்ச்சி பண்ணிவிட்டார். கடைசியா கண்வடிச்சான் மூலிகையை கண்டுபிடிச்சு விட்டார். புடுங்கணும், புடுங்கினா கண்ணு போயிடும், புடுங்கலைன்னா குருநாதன் வார்த்தையை மீறின குற்றம் வந்துடும். குரு வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. என்ன செய்கிறது? ரொம்ப தவிக்கிறார், யோசிக்கிறார். அம்மா பராசக்தி, நீதான் காப்பாற்ற வேண்டும். பராசக்தியை சரணடைந்தார். நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். பாரதியார் பாடுகிறார். பராசக்தியை சரணடையுங்கள். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பருதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அன்னாய். எண்ணிய முடிதல் வேண்டும், நினைச்சது நடக்கணும், நல்லதை நினைக்கணும். அதான் பாரதி பராசக்திகிட்ட போய் பாடுறாருல்ல, சக்தி நினைச்சா எல்லாம் கிடைக்கும். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகி ஐவரை பெற்றிட்டு கிரீம்காரத்துள்ளே இனிதமர்ந்தாளே என்பது திருமூலர் திருமந்திரம். நம்ம தேரையர் பராசக்தியை குறித்து தவம் தொடங்கினார். அம்மா பராசக்தி, நீதான் காப்பாற்ற வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு இடக்கண்ணை கொடுத்தவள் பராசக்தி.
கண்ணப்ப நாயனார் இடது கண்ணை தோண்டி அப்ப போகும் பொழுது தடுத்து நிறுத்தியவள் பராசக்தி. அது மாதிரி தாயே, எனக்கு இந்த கண்வடிச்சான் மூலிகையை நீதான் தர வேண்டும். தேரையர் தவத்திலே உட்கார்ந்தார். அம்பாள் பராசக்தியை அந்த தவம் இழுத்தது. நெஞ்சுக்கு நீதியும் தோளுக்கு வாளும் நிறைந்த சுடர்மணிப்பூன், பஞ்சுக்கு நேர்வல துன்பங்களாம் இவள் பார்வைக்கு நேர் பெருந்தீர், வஞ்சனை இன்றி பகையின்றி சூதின்றி வையத்து மாந்தரெல்லாம் தஞ்சமென்றே அழைப்பார் அவள் பேர் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. யார் பாடுறா? பாரதியார் பாடுறார். நம்புவதே வழி என்ற மறை தன்னை நாம் இன்று நம்பிவிட்டோம், கும்பிட்ட நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே, அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி உம்பர்க்கும் இம்பர்க்கும் வாழ்வு தரும் பதம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வெள்ளை மலர் மிசை வேத கருப்பொருள் ஆக விடங்கிடுவாய், தெள்ளுகலை தமிழ் வாணின் எனக்கொரு விண்ணப்பம் செய்திடுவேன், எள்ளத்தனை பொழுதும் பயனின்றி இராதென்ற நாவினிலே வெள்ளமென பொழிவாய் சக்திவேல் சக்திவேல் சக்திவேல். எள்ளத்தனை பொழுது கூட என் நாக்கு பயனில்லாமல் இருக்கக்கூடாது, பயன்பட வேண்டும் தாயே, வெள்ளமென பொழிவாய். இப்படி கேட்ட பாரதி முப்பத்தொன்பது வருஷத்துக்குள்ள தமிழ் மழை பெய்தார். பராசக்தி கேட்டதை கொடுப்பாள், கேட்டதும் கொடுப்பாள். தேரையர் கேட்டார், பராசக்தி காட்சி கொடுத்தாள். தேரையா, உன் பக்கத்திலே இருக்கிறது மூலிகை, எடுத்துக்கொள். அவளே பிடுங்கினாள், அவளே இலையில் வைத்து சுருட்டினாள், இலையை அப்படியே கையில் கொடுத்தாள். தேரையர் வாங்கி கொண்டார். அகஸ்தியரிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். அகஸ்தியர் கேட்டார், தேரையா, உனக்கு தெரியாத மூலிகை புதிய மலையிலே இன்னும் ஏதேனும் இருக்கிறதா? என்ன அர்த்தம்? இது சாக்காக வைத்துக்கொண்டு எல்லா மூலிகைகளையும் நீ அறிந்து கொண்டு விட்டாய். தேரையா, இந்த மூலிகையை உலக மக்களின் நன்மைக்காக பயன்படுத்து. நம்ம சாப்பிடுற ஆங்கில மருந்துகள் பூரா பின்னாலே வேற ஒரு இடத்துல தகராறை உண்டாக்கிவிடும். மூலிகைகள் அப்படி கிடையாது. அறிந்து அந்த மூலிகைகளை பயன்படுத்தினால் எல்லா விதமான நோய்களும் அடியோடு அகற்றப்படும். அகஸ்தியர் கேட்டார். தேரையர் கண்ணீர் விட்டு அழுது காலில் விழுந்தார். எனக்கு எல்லா மூலிகைகளை பற்றியும் தெரிய வேண்டும் என்பதற்காகவா நீங்கள் இப்படி ஒரு திருவிளையாடல் செய்தீர்கள்?
தேரையர் பலகாலம் வாழ்ந்தார். மலையாளத்துக்கு போனார். தோரணமலை என்ற பகுதியிலே சமாதியானார். பல நூற்களை இயற்றினார். சித்தர்களுக்குள் குறிப்பிடத்தக்கவர் இந்த தேரையர். இந்த சித்தர் வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது ரோம ரிஷின்னு ஒருத்தரை பார்க்க போறோம். அவருக்கு என்ன பேரு? ரோம ரிஷி. உடம்பு பூரா முடி. இந்த வேட்டைக்காரங்களுக்கு அந்த காலத்திலே வேடர்களுக்கு இருக்கிற மாதிரி உடம்பு முழுக்க ரோமம். அதனால அந்த ரிஷிக்கு என்ன பேர் வச்சாங்க? ரோம ரிஷின்னு பேர் வச்சாங்க. பழைய காலத்து சித்தர்களில் இவர் முக்கியமானவர். இவர் நம்ம நாட்டுக்காரர் இல்லை, ரோம சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தவர். அதனால இவருக்கு ரோமசன்னு பேர் வச்சாங்க. கிரேக்கர்கள் இங்க வந்து வேலை பார்த்திருக்காங்க. பாண்டியர் காலத்தில வேலை பார்த்திருக்கிறாங்க. அந்த காலத்தில இப்படி ஒருத்தர் அங்கே இருந்து வந்து சேர்ந்தார், கிரேக்க நாட்டில இருந்து. ரோமசன்னு பேர் வச்சாங்க. சரியான உடம்பு, நல்ல சண்டைக்காரர். ராஜாட்ட வந்து வீரனாக சேர்ந்தார். திறமையினாலே முன்னுக்கு வந்தார். பாண்டிய ராஜா இவரை படைத்தலைவனாக்கினான். ரோமசன் படைத்தலைவரானார். ஒரு சண்டை வந்தது, வீரங்காட்டினார். பாராட்டி பரிசுகள் எல்லாம் நிறைய கொடுத்தார் பாண்டிய ராஜா. இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ரோமசனுக்கு மகிழ்ச்சி வேகத்துல கள்ள குடிச்சார். குதிரையில போய் உட்கார்ந்தார். குதிரைக்கும் கள்ள குடிச்சார். குதிரையும் ஓடுது, இவர் மனசும் ஓடுது. வழியில ஒரு குழந்தை, ஒரு சிறுமி, குதிரை அவ மேல மிதிச்சு பிடிச்சு அவ கையை காலெல்லாம் போச்சு. பார்க்கிறார், குதிரையை விட்டு குதிச்சார், குதிரை ஓடிருச்சு. அதுக்கு கல்லு வேகம். இவர் அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டார். ஐயோ கையுங்காலும் போச்சே, நான் என்ன பண்ணுவேன்? திருப்பி தூக்கிக்கிட்டு போறதுக்கு என் குதிரையும் இல்லையே, அதுவும் ஓடிவிட்டதே. கண்ணீர் விட்டு அழுதார் இந்த ரோமசன். பக்கத்துல போய் பார்க்கிறார், ஒரு மரத்தடி, அரச மரம், அதுக்கு கீழே ஒரு சிவலிங்கம். சிவலிங்க பெருமானே, நான் வேற்று நாட்டுக்காரன், எனக்கு உன்னை பத்தி தெரியாது, ஆனாலும் நீ கைதொழுதவரை காப்பாற்றுவாய் என்று சொல்கிறார்கள், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும். நான் என்னுடைய நாட்டிலே வழிபாடு செய்திருக்கிறேன், இப்பொழுது உன் திருவடியில் விழுந்து கெஞ்சுகிறேன், இந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும். கண்ணை மூடினார். ரோமசன் தியானத்தில உட்கார்ந்தார். திடீர்னு யாரோ கூப்பிடுறாப்புல இருக்கு, ரோமசா எழுந்திரு. முழிச்சு பார்க்கிறார், குழந்தைய காணோம், சிவலிங்கம் தான் இருக்கு, குரல் கேக்குது, எதிர்த்தாப்புல ஒரு காக்கா உட்கார்ந்து இருக்கு.
என்னடா இது, எல்லாம் மாற்றமா இருக்கு, காட்சி மாற்றம். இந்த காக்காய பார்க்கிறார். நான் தான் காகபுசுண்டன், உன்னுடைய குருநாதன். இவருக்கு ஒன்றும் புரியலை. நான் ரோம சாம்ராஜ்யத்திலிருந்து வந்தவன், காகபுசுண்டர் இந்து ஊர்க்காரர், ஒன்றும் புரியலையே. ரோமசா, போன பிறவியில் நீ ஒரு சிவபக்தன். இந்த காக்கா பேசுது. காகபுசுண்டர் காக்காய் வடிவத்தில் கோடிக்கணக்கான ஆண்டுகள் வாழக்கூடியவர். நீ சிவபக்தன், கடுந்தவம் செய்தாய், ஆனால் அந்த தவம் முடியும் முன்னால் இறந்து விட்டாய். இன்றைக்கு நீ என்னிடம் வந்திருக்கிறாய். இந்த குழந்தை, இந்த மரம், இதெல்லாம் விளையாட்டுக்கள், நான் உண்டாக்கியது, கவலைப்படாதே. உனக்கு இனிமேல் ரோமரிஷி என்று பெயர். ரோமசன் ரோம ரிஷியாக மாறினார். இன்னும் ரெண்டு செய்தி இவர் வரலாற்றுல நமக்கு தெரியுது. ஒண்ணு, இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்துல கூந்தலூர்னு ஒரு ஊர். அந்த கூந்தலூர்ல பஞ்சம் வந்துருச்சு. அந்த காலத்துல தாது வருஷ பஞ்சம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாண்டிய நாட்டில் பஞ்சம் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்தா மக்கள் தவிக்கிறார்கள். ரோமசர் காலில் வந்து விழுந்தார்கள். ரோமச ரிஷி கருணை காட்டினார். இந்த தாடி இருக்குல்ல, தாடியில இருந்து கையை வைப்பாராம், தங்க காசு வருமா. தாடியில் தங்க காசு எடுத்து எல்லார் கையிலையும் கொடுப்பாராம். எல்லா மக்களுக்கும் சந்தோஷம். அத்தனை பேரும் தங்க காசு வாங்கிக்கிட்டான். தங்க காசு வாங்கினா உழைப்பானா எவனாவது? அவனவன் வீட்டில் போய் வசதியா படுத்துவிட்டான். இலவசம் கொடுத்தா எவ்வளவு தப்போ, தங்க காசு கொடுத்து அந்த தப்பை செய்தார் நம்ம ரோமசர். எல்லாம் சோம்பேறியா போயிட்டான். எல்லாம் கிடைக்கிற பொழுது யார் உழைப்பார்கள்? உழைக்கலைன்னா உடம்புக்கு ஆயிரம் வியாதி வரும். செய்தி தெரிஞ்சுது காகபுசுண்டருக்கு. யோசிச்சார், இவன் பண்ணது தப்பு. இந்த சித்தை முடக்கி விட்டார். எந்த சித்து? தாடியில இருந்து தங்கம் உருகிற சித்து முடக்கி விட்டார். இவருக்கு அடுத்தாப்புல என்னாச்சு, ஒரு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தை, பஞ்சம், தவிக்கிறா, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, உண்மையாவே வறுமை. இவர்கிட்ட தங்க காசு வாங்கினவங்க ரொம்ப பேரு வறுமை இல்லாதவனும் வந்து வாங்கியிருக்கிறான். பயனுள்ளவனுக்கும் போய் சேர்ந்திருக்கு, பயன்படாதவனுக்கும் போய் சேர்ந்திருக்கு. அதனாலதான் அந்த சித்தை குருநாதர் முடக்கி விட்டார். இப்போ உண்மையாவே பயன்படுத்த வேண்டும். பாவம், உண்மையாவே வறுமை. தாடிக்குள்ள கையை விட்டார், தங்கம் வரல.
தாடியவே எடுத்து தூக்கி போட்டு விட்டார். ரோமசர் காட்சி மாறிவிட்டார். குருநாதர் காலில் போய் விழுந்தார். குருநாதர் சொன்னார், சிவன் கோயிலுக்கு போ, சிவனை வழிபடு. சிவன் கோயிலுக்கு வந்தார். இருந்தவர்கள் தடுத்தார்கள், குளிச்சுட்டு வா. இவர் சொன்னார், நான் சித்தன், இதெல்லாம் சாமானிய மக்களுக்குத்தான், எனக்கில்லை. குளிச்சுட்டு வா, இல்லைன்னா உள்ள விட மாட்டோம். வெளியே நிற்கிறார். சிவபெருமான் வெளியில வந்துட்டார். ரிஷப வாகனத்திலே சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். கருணையுள்ள சித்தனுக்கு நாம் நம்மை அவன் வீட்டு வாசற்படியில் காட்டுவோம். உண்மை அன்பனிடம் நானே வருவேன். பெருமான் வாசல்ல வந்து இவருக்கு காட்சி கொடுத்தார். திருவொற்றியூரில் உரோமசர் சமாதியானார். சித்தர்களில் குறிப்பிடத்தக்க சித்தர் உரோமசர். இவர் மூலம் சிவபெருமான் ஒன்றை உணர்த்தினார். நான் அடியார்கள் வீட்டு வாசலுக்கு வந்து நிற்பேன். இதுதான் பெரிய புராண செய்தி. இதை உரோமசர் மூலம் சிவபெருமான் உணர்த்தினார்.